அழகுடா, சூப்பர் மாடியா, அழகுடா, தெறிக்க விடுதே. ஐயோ அப்பா, என்னங்க அது? ஆத்தாடியே, செம்ம மாடியா, அருமையான மாடு.
சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இப்போது வருகின்ற மாட்டிற்கு.
வர்ற மாடு வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கோ தளபதி சார்பாக மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடுப்பா.
சார் மாட்டுக்காரங்க மின்னுக்கு நிக்க தள்ளி கொண்டே விட்டு போயிருங்க.
மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடு. வர்ற மாட்டுக்கு வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்காரங்க நிக்காதீங்க, தள்ளி போயிருங்க.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட செயலர் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். புடிச்சு பார், தொட்டுப்பார். மானகிரி ஆவின் தர்மராஜ் மாடுப்பா. அழகுடா, சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனியபுரம் கணக்கப்பிள்ளை தெரு செந்தில்நாதன் என்ற கவி பிரதர்ஸ் மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு காளிமார்க் பவன்ட்ட வழங்கும் ஒரு அண்டா. போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
தம்பி உனக்கு என்ன வேணும்? அங்க கமிட்டியில கேளியா, கமிட்டியில கேளு.
திருச்சி மாவட்டம் லால்குடி செந்தில் மாடுப்பா. avaniyapuram ஜல்லி jallikattu தலைவர் ஏ கே கண்ணன் சிறப்பு அந்த மாடு. திருச்சி லால்குடி ஒயின் செந்தில் மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்கானத்தம் மூக்கன் என்ற முத்துப்பாண்டி மாடுப்பா. மூக்கன் என்ற முத்துப்பாண்டி மாடு. புடிச்சு பார், தொட்டுப்பாரு, தொட்டுப்பார்.
சாமி உங்களுக்கு என்ன வேணும்?
மகேந்திரன் ஃபேன் ஹவுஸ் வழங்கும் ஒரு மிக்சி.
சாமி முன்னுக்கு போங்க.
மகேந்திரன் ஃபேன் ஹவுஸ் வழங்கும் ஒரு மிக்சி. எந்த மாடு விளையாண்டாலும் விளையாட்டு மாடை பிடிச்சாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு காரும், இளைஞரணி தலைவர் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு காரும் சிறப்பாக வழங்க இருக்காங்க.
இப்ப அந்த யார் அது இன்ஸ்பெக்டர்? அந்த ரெட் கதவு முடியா? கதவு மூடு, கதவு மூடாத. என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ?
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடியா, அருமையான மாடு, அழகடா, அற்புதமான சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சாமி வெளியில போயிருங்க. உங்களை தான் இப்ப சொன்னார் ஐயா, வெளியில போங்க.
மதுரை மாவட்டம் வரிச்சியூர் செவல்பட்டி முத்துப்பாண்டி மாடுப்பா.
சார் அந்த எமர்ஜென்சி கேட்டா திறக்காதீங்க, தேவையில்லாம திறக்க வேண்டாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு மதுரை சிட்டி கட்டிட வரையாளர் சார்பா ஒரு மிக்சி. வர்ற மாடு jallikattu கிராம தலைவர் ஏ கே கண்ணன் மாடுப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்ப சிறப்பு மாடு. கிராம jallikattu தலைவர் ஏ கே கண்ணன் மாடு. வி வி ராஜன் செல்லப்ப சிறப்பு அந்த மாடு. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகுடா, அற்புதமடா. ஏ கே கண்ணன் மாடு, அருமையான மாடியா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வி வி ராஜன் செல்லப்ப சார்பா ஒரு அண்டா, சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் அண்டா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.